To Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் என்ன கிராஃப்ட் பண்ண போகிறோம்னா, ஒரு டிஷ்யூ பேப்பர் ரோஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. அந்த டிஷ்யூ பேப்பர் ரோஸ் தான் நம்ம வந்து பட்டர் ஷீட்டில் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதை வந்து சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்படி தான் வருதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன், இந்த கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதுக்கு என்கிட்ட இருந்த கொஞ்சம் பட்டர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 4 பீஸ் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 4 பீஸை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு குட்டியாக நம்ம சர்க்கிள் வந்து ட்ரா பேங்கிள்ஸ் வச்சு நம்ம வந்து ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதில் வந்து நமக்கு கொஞ்சம் சர்க்கிள்ஸ் கிடைக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சர்க்கிள்ஸுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே best out of waste videos தான் நிறையவே இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நிறைய சர்க்கிள்ஸ் கிடச்சிருக்கு. இதை வந்து ஃபஸ்ட்டு இதோட ஓரத்தில் வந்து மார்க்கர் வச்சு இந்த மாதிரி அவுட்லைன் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி லைட்டாக அப்படி அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து மல்டிபிள் கலர் மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் சேம் கலரில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். சேம் மெத்தட் தான், டிஷ்யூ பேப்பர் எப்படி பண்ணுறாங்களோ அதே மெத்தடில் தான் நானும் பண்ணினேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கப்பில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி விட்டுறலாம். ஒரு ஸ்டெப் ஒரு ரவுண்டு ஃபோல்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிவிட்டு மேலே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே விடலாம். நடுஸில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த கட் பண்ண இவ்வளோ சர்க்கிள்ஸுமே எனக்கு பத்தலை. நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சம் ட்ரா பண்ணி கட் பண்ணி அதுக்கப்புறமா தான் ஒட்டுனேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ சென்டரில் கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வரும். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பெட்டல்ஸ் வந்து அழகாக ஃபுல்லாகிறது மாதிரி இருக்கணும், கவர் ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நமக்கு ஃப்ளவர்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நடுஸில் கொஞ்சம் ஹோல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு அதையுமே நான் வந்து பெட்டல்ஸ் ரெடி பண்ணி ஒட்டி அதையுமே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி நான் லீஃபுமே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த லீஃபையுமே தண்ணியில் அப்படி டிப் பண்ணோம்னா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆயிரும். அதையுமே அப்படி பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒட்டி விட்டுட்டேன். கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். ரொம்பவே சிம்பிளான கிராஃப்ட் தான் போல் இருக்குது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி இதே கலர் பேப்பர்லேயும் நீ ட்ரை பண்ணி பார்க்கலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நெக்ஸ்ட் அந்த மாதிரிலாம் பண்ணி பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிடுச்சு.
இப்போ அழகான பட்டர் ஷீட் ஃப்ளவர் ரெடி. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் பண்ணேன். ஆனால் நல்லாவே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம குட்டி சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த பட்டர் ஷீட் பேப்பர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இதே நீங்கள் நியூஸ் பேப்பரில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் போல இருக்கு. அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
To Kittu's Craft.